அஸ்ஸலாமு அலைக்கும். சமீப காலமாக நம் நாட்டில் பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் SIR, special intensive revise, அதாவது வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். இந்த சீர்திருத்தத்தை ஃபஸ்ட்டு பீகாரில் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 68 லட்சம் வாக்காளரை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனில் கேட்டதுக்கு நாங்கள் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க பண்ணலை. யார் யாரை ரிமூவ் பண்ணாங்க, எதுக்கு ரிமூவ் பண்ணாங்கன்ற ஒரு எந்த ஒரு டேட்டாவுமே வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கல. அதே விஷயத்தை தான் இப்போ தமிழ்நாட்டு சேர்த்து மொத்தம் 12 மாநிலத்துக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் டைம் லைன் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லார் வீட்டுக்குமே வந்து S I R ஃபார்ம் வந்திருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபேஸ்புக்கில், யூடியூப்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பாராட்டத்தக்கது. ரொம்பவே ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நவம்பர் 14 வெள்ளிக்கிழமை, அதாவது இன்னைக்கு அசருக்கு பிறகு நம்ம ஊர் அதிராம்பட்டினத்தில் ஆயிஷா மகளிர் அரங்கத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கிளை 1, 2 சேர்ந்து ஒரு முகாம் நடத்துனாங்க. அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த இடத்துல கேட்டு அந்த ஃபார்மை பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஓட்டுரிமை கிடைக்கும். இன்றைக்கி அசால்ட்டாக இதை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓட்டுரிமை வந்து உங்கள்கிட்ட பறிக்கப்படும், அதுலேருந்து குடியுரிமை பறிக்கப்படும். யாருக்கு தெரியும், நம்ம நாட்டிலேயே நம்ம அகதியாக வாழ்ந்தாலும் வாழலாம். அந்தளவுக்கு ரொம்பவே கஷ்டமாகும், அந்த நிலமை வந்துடும். ஸோ நீங்கள் எதுவுமே வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. நம்ம ஊர் அதிராம்பட்டினம் ஆயிஷா மகளிர் அரங்கத்தில் நீங்கள் போய் அந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் டெய்லி அசருக்கு பிறகு அசர் டு மஹரிப் சமயத்தில் வந்து நம்ம தௌஹீத் ஜமாத் கிளை 2 சிஎம்பி லைனில் இருக்குல்ல, அங்கே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க எப்படி ஃபார்மை ஃபில் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் adiraizubair ஃபாலோ பண்ணிக்கோங்க.